வணக்கம். அடுத்ததாக புதுக்கவிதை தலைப்பில் நா. காமராசன் 1944 பிறந்தவர். பெரும்பாலும் இந்த போட்டித் தேர்வுகளை பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் வாங்கிய பட்டம், அவருக்கு அளிக்கக்கூடிய சிறப்பு பெயர்கள், அடுத்தது அவர்கள் இயற்றிய நூல்கள், பெரும்பாலும் இதுதான் தேர்வுகளை கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அவரை பற்றின குறிப்புகள் பெரும்பாலும் அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க. அவர்கள் இயற்றிய நூல்கள், சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள், இந்த மாதிரி தான் கேட்பாங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் தொடர்ந்து நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சரி, நா. காமராசன் வானம்பாடி காலத்திற்கு முன்பே சமுதாய அக்கறையோடு புதுக்கவிதை புனைந்தவர். இவர் ஒரு உருவக கவிஞர், கவியரசு பட்டம் பெற்றவர். பார்த்திங்கன்னா கவியரசு முடியரசன் அப்படின்னு ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். இவரும் கவியரசு பட்டம் வாங்கியிருக்காரு. இவர் இயற்றிய நூல்கள், படைப்புகள் பார்த்திங்கன்னா கருப்பு மலர்கள், சூரியகாந்தி, அடுத்து கிறுக்கல்கள், தாஜ்மஹாலும் ரொட்டி துண்டும், அடுத்தது நாவல் பழம், மகா காவியம், இதெல்லாம் குறிப்பிடத்தகுந்த நூல்கள். அலிகள், அடுத்ததாக தாஜ்மஹாலும் ரொட்டி துண்டும், சுதந்திர தினத்தில் ஒரு கைதியின் டைரி, சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள். சகாராவை தாண்டாத ஒட்டகங்களில் இறந்ததற்கு பின்னாலும் ஏழைகளின் ரொட்டியாய் எவன் பிறவி எடுப்பானோ, இப்புவியில் நாள்தோறும் எவன் பிறவி எடுப்பானோ, அன்னவனின் கைத்தளத்தில் ஆவியெல்லாம் பாட்டாகி அப்படிங்கிற கவிதையை சொல்கிறாரு. அடுத்ததாக இவர் இயற்றிய நூல்கள் இன்னும் ஒரு சிலவற்றை காண்போம்.